பொதுக் காலம் இருபத்தி ஆறாம் ஞாயிறு. தந்தை ஆபிரகாமே ஏன் இப்படி? இந்த தலைப்பில் தான் இன்று நற்செய்தியை நாம் தியானிக்கப் போகின்றோம். இயேசு தனது போதனையில் பல்வேறு வகையான உவமைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றார். அப்படி சில உவமைகள் மட்டுமே தனி கவனம் பெறுகின்றன. அப்படி தனி கவனம் பெறுகின்ற சில உவமைகளில் அல்லது கதைகளில் இன்று நாம் வாசிக்கின்ற ஏழை லாசரும் பணக்காரனும் என்ற இந்த உவமையானது தனி கவனம் பெறுகின்றது. எனக்கு பிடித்த மிக அழகான ஒரு உவமையும் கூட, தனிப்பட்ட விதத்தில் எனக்கு இது மிகவும் பிடித்த ஒரு நற்செய்தி பகுதியும் கூட. அன்பார்ந்தவர்களே, இயேசு இந்த உலகத்தில் உவமைகளை எல்லாம் சொல்லும் பொழுது மண்ணுலக வாழ்வை பற்றி பேசுகின்றார். அந்த மண்ணுலக வாழ்வை பற்றி பேசி பேசிவிட்டு விண்ணுலக வாழ்வையும் பேசுகின்றார். மண்ணுலகத்தில் ஒரு செயல் செய்யும் பொழுது அது விண்ணுலக வாழ்விலும் எதிரொலிக்கின்றது என்பதைத்தான் அந்த உவமைகளில் குறிப்பிட்டு பேசுகின்றார். மண்ணுலக வாழ்வில் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படித்தான் விண்ணுலகில் அவர்களுக்கு பலன் கிடைக்கும் என்றும் சொல்கின்றார். அப்படி அந்த விண்ணுலக பலனை தருவது யார்? விண்ணுலகத்தில் மண்ணுலக வாழ்வை வாழ்ந்தவர்களுக்கு தீர்ப்பிடப் போவது யார் என்ற ஒரு கேள்வி எழும்பொழுது இயேசு சொன்ன எல்லா உவமைகளையும் எடுத்து பார்க்கும் பொழுது விண்ணுலகில் தீர்ப்பிடுவது ஒன்றாய் கடவுளாக இருக்கும், இல்லை என்றால் மானிட மகன் அல்லது இயேசு கிறிஸ்துவாக இருக்கும். ஆனால் இன்று சொன்ன இன்றைய நற்செய்தியை எடுத்து பார்க்கும் பொழுது மண்ணுலக வாழ்வை பற்றித்தான் பேசுகின்றார், அதே சமயத்தில் விண்ணுலக வாழ்வையும் பேசுகின்றார். மண்ணுலக வாழ்வில் வாழ்ந்த ஏழை லாசருக்கும் பணக்காரனுக்கும் விண்ணுலகில் தீர்ப்பிடுவது யார் என்ற கேள்வி வரும்பொழுதுதான் சற்றே வித்தியாசப்படுகின்றது இன்றைய நற்செய்தி. யார் தீர்ப்பிடுகிறார்கள் தெரியுமா? அந்த இடத்தில் கடவுளோ இயேசு கிறிஸ்துவோ அல்ல, வரலாற்றின் முதல் தந்தையாகிய ஆபிரகாம் தான் தீர்ப்பிடுகின்றார். இந்த இரண்டு பேருக்குமே தீர்ப்பிடுகின்றார் என்பதைத்தான் இயேசு குறிப்பிட்டு பேசுகின்றார். அப்படி என்றால் இயேசு சொன்ன இந்த உவமை எவ்வளவு தனி கவனம் பெறுகிறது என்பதைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் எல்லாரையும் விட்டுவிட்டு ஆபிரகாமை தீர்ப்பிடக்கூடிய அளவிற்கு விண்ணுலகத்தில் அமர்ந்து கடவுளின் இடத்தில் அமர்ந்து தீர்ப்பிடக்கூடிய அளவிற்கு இயேசு ஏன் அவரை முன்னிலைப்படுத்தினார் என்பதைத்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக ஆபிரகாமின் மண்ணுலக வாழ்வை தியானித்தால்தான் இதற்கான காரணம் தெரிய வரும். ஆபிரகாமின் மண்ணுலக வாழ்வை தியானிக்க வேண்டும் என்று கேட்டால் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கின்றார். அதில் ஒரு விஷயம், தொடக்க நூல் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரத்திற்கு சென்று பார்த்தால் கடவுள் ஒரு விஷயத்தை ஆபிரகாமிடம் கொண்டு போய் சேர்க்கின்றார். அவர் ஒரு இடத்திற்கு கண் தன் தூதர்களை அனுப்பி ஆபிரகாமிடம் விருந்து உண்டு உண்ண வைத்து விட்டு வேறொரு இடத்திற்கு செல்கின்றார். அப்படி செல்லும் பொழுது அந்த தூதர்கள் திரும்பி வந்து, ஆபிரகாம், உம்மிடம் நான் எதையுமே மறைத்ததில்லை, ஆகவே நான் செய்ய போகும் ஒரு செயலையும் நான் மறைக்கப் போவது இல்லை என்று அந்த தூதர்கள் சொல்லிவிட்டு, நாங்கள் இப்பொழுது சோதோம் கொமோரா நோக்கி நகர்கின்றோம், அங்கு சென்று அந்த நகரங்களை அழிக்கப் போகின்றோம் என்ற ஒரு உண்மையை வெளிப்படுத்துகின்றார்கள். அப்படி வெளிப்படுத்தும் பொழுது ஆபிரகாம் இந்த இரண்டு நகரங்களுக்கும் பரிந்து பேசுவதற்கு தயாராகின்றார். அப்படி பரிந்து பேசுகின்ற அளவுக்கு அந்த நகரங்கள் என்ன புனிதமான நகரங்களா என்று கேட்டால் இல்லவே இல்லை. கடவுள் இரண்டு நகரங்களை அழிக்க தீர்மானிக்கின்றார் என்று கேட்டால் அந்த நகரங்கள் எப்பேற்பட்ட பாவம் செய்திருக்கும் என்பதை நாம் சொல்லி தெரிய தேவையில்லை. அந்த நகரங்கள் எந்த அளவிற்கு பாவத்தில் திளைத்திருந்தன என்று கேட்டால் கடவுளின் தூதர்களையே பாவம் செய்வதற்கு அழைத்த நகரங்கள். அப்படி என்றால் கடவுள் எவ்வளவு கோபத்தோடு அந்த நகரங்கள் மீது இருந்திருப்பார் என்பதை நம்மால் யூகித்து பார்க்க முடிகின்றது. அப்பேற்பட்ட நகரங்களுக்கா ஆபிரகாம் பரிந்து பேசுகின்றார்? நல்லவர்களுக்கு பரிந்து பேசினால் பரவாயில்லை, ஆனால் அந்த நகரங்கள் முற்றிலுமாக தீயோர்களால் கடவுளையே பாவத்திற்கு இழுத்த நகரங்கள், மனிதர்களை கொண்டிருக்கக்கூடிய நகரங்களுக்கா பரிந்து பேசுகிறார் என்று பார்த்தால் ஆமா, அப்படித்தான் பரிந்து பேசினார். எத்தனை முறை பரிந்து பேசினார் தெரியுமா? ஆறு முறை பரிந்து பேசுகின்றார். ஐம்பது நல்லவர்கள் இருந்தால், நாற்பத்தைந்து நல்லவர்கள் இருந்தால், நாற்பது நல்லவர்கள் இருந்தால், முப்பது நல்லவர்கள் இருந்தால், இருபது நல்லவர்கள் இருந்தால், பத்து நல்லவர்கள் இருந்தால் நீர் அழிப்பீரா என்று கேட்டு ஆறு முறை கடவுளிடம் அந்த பாவப்பட்ட நகரங்களுக்காக கெஞ்சி மன்றாடுகின்றார் ஆபிரகாம். அங்கு ஒருவர் கூட, தன் தம்பி லோத்தை தவிர அங்கு ஒருவர் கூட நல்லவர்களே இல்லை என்று கடவுளும் கண்டார், ஆபிரகாமும் கண்டார். அதற்கு மேல் ஆபிரகாமால் பேச முடியவில்லை, அமைதியாக இருந்து விட்டார். ஆகவே அவர்களும் அமைதியாக கடந்து சென்று விடுகின்றார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? ஆபிரகாம் எதற்காக பரிந்து பேசினார்? யாராவது ஒரு நல்லவர் இருந்தால் அவரின் பொருட்டாவது அந்த நகரங்கள் அழிக்கப்படாமல் இருக்குமா, அந்த மனிதர்கள் அழிந்து போவாமல் இருப்பார்களா என்ற ஒரு ஏக்கம்தான் ஆபிரகாமை அவ்வாறு பேச வைத்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன தெரியுமா?
ஆபிரகாமின் பிறரன்பை நாம் தெரிந்து கொள்கின்றோம். அந்த பிறரன்பில் ஒன்று, ஒருவர் கூட இந்த உலகத்தில் மனிதராக இருந்து துன்புறவே கூடாது என்ற ஒரு ஏக்கம் ஆபிரகாமிடம் இருந்தது. அதனால் தான் அவர் பாவிகளுக்காகவும் பரிந்து பேசினார். இரண்டாவது, துன்புறுவோர் அவர் பாவிகளாக இருந்தாலும் சரி நல்லவர்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்காக நான் இருக்கின்றேன் என்ற ஒரு எண்ணத்தை மற்றவர்கள் வளர்த்து கொண்டு அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டும். இந்த இரண்டும் தான் ஆபிரகாமிடம் காணப்பட்ட பிறரன்பு. ஒன்று, ஒருவருமே துன்புறக்கூடாது என்ற ஒரு எண்ணம். இரண்டாவது, துன்புறும் போது நீ கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் என்ற ஒரு ஆறுதலுக்காக கூட இருப்பது, உடனிருப்பு. இந்த இரண்டையும் ஆபிரகாம் பிறரன்பாக கொண்டிருந்தார். இதுதான் அவரது மண்ணக வாழ்வு. அப்படி இன்றைய நற்செய்திக்கு கடந்து செல்வோம். பணக்காரன் மற்றும் ஏழை லாசரின் மண்ணுலக வாழ்வை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது, பணக்காரன் நாள்தோறும் ஆடம்பரமாக விருந்துண்டான். ஏனென்றால் அவனிடம் காசு பணம் மிகுந்து காணப்பட்டது. அத்தோடு இரண்டாவதாக, லாசருக்கு அவன் பணக்காரனாக இருந்து ஏதாவது தீங்கு செய்தானா? ஒரு தீங்கும் செய்யவே இல்லை என்பது உண்மை. மூன்றாவதாக, லாசர் அந்த மேசையிலிருந்து அப்பத்துண்டுகள் கீழே கீழே விழும் பொழுது அவன் அதை எடுத்து உண்கின்றான். சீ, அந்த பக்கம் போ, இங்கெல்லாம் வராதே என்று அந்த பணக்காரன் என்னைக்காவது சொல்லியிருந்திருக்கிறானா என்று கேட்டால் அப்படியும் அவன் சொல்லவே இல்லை. இதுதான் அவன் வாழ்க்கையாக இருந்தது. லாசரை பொறுத்தவரை அவன் ஒரு தீங்கும் அவனுக்கு நினைக்கவே இல்லை என்பது உறுதி. இதை அப்படியே வைத்துக்கொண்டு ஆபிரகாமின் விண்ணக வாழ்விற்கு நாம் கடந்து செல்வோம். ஆபிரகாம் இந்த இருவரது மண்ணக வாழ்வு முடிந்த பிற்பாடு என்ன தீர்ப்பிடுகிறார் பாருங்கள். லாசரை, ஏழை லாசரை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் தனது மடியிலேயே அமர்த்திக் கொள்கின்றார். ஆனால் இந்த பணக்காரனை என்ன செய்கின்றார்? அப்படியே கீழே தள்ளி பாதாளத்தில் தீயில் எரியுமாறு செய்து விடுகின்றார். எவ்வளவு பெரிய தீர்ப்பிட்டு விட்டார் பாருங்கள். பணக்காரன் இந்த நிலையை எண்ணி பார்த்து ஆபிரகாமிடம் அண்ணாந்து பார்த்து இந்த காட்சியை கண்டு கெஞ்சி கேட்கின்றான். எப்படி ஆபிரகாம் கடவுளிடம் சோதோம் கொமோரா மக்களுக்காக கெஞ்சி கேட்டாரோ அதே போன்று இப்பொழுது அந்த பணக்காரன் தனக்காக ஆபிரகாமிடம் கெஞ்சி கேட்கின்றான். எத்தனை முறை கேட்டான் தெரியுமா? நான்கு முறை ஆபிரகாமிடம் கெஞ்சி கேட்கின்றான். எதையெல்லாம் கெஞ்சி கேட்டான் தெரியுமா? தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும் என்று முதல் வார்த்தையாக ஆபிரகாமிடம் கேட்கின்றான். அவன் கடவுளிடம் கேட்கவில்லை, ஆபிரகாமிடம் தான் கெஞ்சி கேட்கின்றான். இரண்டாவதாக, இதோ இங்கே நான் வேதனைப்படுகின்றேன், இந்த நெருப்பு என்னை வாட்டுகிறது, லாசரை அனுப்பி அவரது விரலில் ஒரு சொட்டு தண்ணீரையாவது என் நாவில் படுமாறு செய்யும், என்னால் இந்த வேதனை தாங்க முடியவில்லை என்று கெஞ்சி கேட்கின்றான். மூன்றாவதாக, லாசரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்பும், எனக்கு சகோதரர்கள் ஐந்து பேர் இருக்கிறார்கள், இந்த காட்சியை அவன் சொன்னால் அவர்கள் திருந்துவார்கள் அல்லவா என்று சொல்லி கெஞ்சி கேட்கின்றான். ஆறாவதாக, இறந்தவர் ஒருவர் போனால் மண்ணகத்தில் இருப்பவர்கள் நம்புவார்களே, அப்படியாவது லாசரை அனுப்பும், அவர்கள் திருந்தட்டும் என்று கெஞ்சி கேட்கின்றான். இந்த நான்கு மன்றாட்டுகளுக்கும் ஆபிரகாம் தந்தை என்ன பதிலளித்தார் தெரியுமா? நான்கு முறை கெஞ்சி கேட்டும் ஒரு மன்றாட்டுக்கும் கூட ஆபிரகாம் செவிசாய்க்கவே இல்லை. அதுவே பாவப்பட்ட ஜனங்களுக்காக ஆறு முறை ஆபிரகாம் கெஞ்சி கேட்டா, ஆறு முறையும் கடவுள் அவரது மன்றாட்டை கேட்டார். ஆனால் நான்கு முறை இந்த பாவப்பட்ட பணக்காரன் கெஞ்சி கேட்டு ஆபிரகாம் ஒரு முறை கூட இறங்கவே இல்லை. ஒவ்வொரு முறையும் அவனுக்கு எதிர்மறையான பதிலையே தருகின்றார். எப்படி தருகின்றார்? உனக்கும் எனக்கும் இடையே பெரும் பாதாளம் உள்ளது, லாசர் நினைத்து பார்த்தாலும் கூட அங்கு வர இயலாது என்று சொல்லிவிடுகின்றார். வீட்டுக்கு அனுப்பும் என்று கேட்கும் பொழுது அப்படியெல்லாம் அனுப்பவே முடியாது, இறந்தோர் உயிர் பெற்று எழுந்து வந்தால் அவர்கள் நம்புவார்களே என்று சொல்லும் பொழுது, மோயிசனுக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காதவர்கள் இறந்து உயிர் தெழுந்து வந்தாலும் நம்ப மாட்டார்கள் என்று சொல்லி அவனது பேச்சை அப்படியே நிறைவுக்கு கொண்டு வருகின்றார். எப்படி பதி தொடக்க நூல் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில் ஆபிரகாமுக்கும் தூதர்களுக்கும் இடையே நடந்த மன்றாட்டு அப்படியே முடிந்து போயிற்றோ, அதே போன்று பணக்காரனுக்கும் ஆபிரகாமுக்கும் இடையே நடந்த உரையாடல் அப்படியே முடிந்து போய்விட்டது. என்ன ஒரு வித்தியாசம் என்றால், அங்கு கடவுள் ஆபிரகாமின் குரலுக்கு செவிசாய்த்தார். ஆனால் இங்கு ஆபிரகாம் பணக்காரனின் குரலுக்கு ஒரு தடவை கூட செவிசாய்க்கவே இல்லை. ஏன் ஏன் ஆபிரகாம் இவ்வாறு கடின மனதோடு நடந்து கொண்டார், இரக்கம் இல்லாதவராக நடந்து கொண்டார்? பாவிகள் மீது காட்டிய அன்பை பணக்காரன் மீது ஏன் ஆபிரகாம் காட்டவே இல்லை என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? கேள்விக்கான பதில் என்ன தெரியுமா? பணக்காரனின் கண்டுகொள்ளாமை. மண்ணுலகில் வாழ்ந்த பொழுது பணக்காரனின் கண்டு கொள்ளாமை என்ற குணம்தான் ஆபிரகாமை அவ்வாறு முடிவெடுக்கச் செய்தது. அவன் எதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை? பிறரின் துன்பத்தை அவன் கண்டு கொள்ளவே இல்லை.
இரண்டாவது, பிறர் துன்பப்படும் பொழுது நான் உடனிருக்க வேண்டும் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவே இல்லை. லாசர் கஷ்டப்பட்டான் அல்லவா? அவன் மேசையிலிருந்து கீழே விழுவதைத்தானே உண்டான் அல்லவா? அவன் நினைத்து பார்த்திருந்தால், பணக்காரன் நினைத்து பார்த்திருந்தால் அந்த லாசரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று புண்களை நலமாக்கி இருக்கலாம். அவனை நலமாக்கி அவனுக்கு ஒரு வீடு கட்டி தந்து அவனுக்கு நல்ல உணவை நாள்தோறும் கொடுத்திருக்கலாம். செய்தானா? இல்லை. ஏன் செய்யவில்லை? பிறரை கண்டு கொள்ளாத தனம். அந்த கண்டு கொள்ளாத தனம் பிறரன்பு இன்மையைத்தான் எடுத்து காட்டுகின்றது. அந்த இடத்தில் தான் பணக்காரன் சறுக்கி போனான். ஆனால் ஆபிரகாமை பாருங்கள், இந்த மண் உலகத்தில் வாழ்ந்த பொழுது பாவிகளுக்கும் கூட அவர் மன்றாடி பேசினார். அப்பேற்பட்ட ஒரு குணம் அந்த பணக்காரனுக்கு இல்லாது போனாத காரணத்தால் தான் ஆபிரகாம் இந்த பணக்காரன் கெஞ்சி கேட்டும் கூட இறங்கவே இல்லை என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது ஒரு தலை சிறந்த பாடம். இயேசு கிறிஸ்து சொன்ன மிக ஆகச்சிறந்த உவமைகளில் இது தனி கவனம் பெறக்கூடிய ஒரு உவமை. ஏன் தெரியுமா? நாம் எவ்வளவு பெரிய புனிதர்களாக இருந்தாலும் சரி, பிறர் படக்கூடிய துன்பத்தை கண்டும் காணாமலும் இருந்து விட்டால் நாம் விண்ணுலகத்திற்கு செல்லும் பொழுது அங்கு தீர்ப்பிடுவது யார் தெரியுமா? கடவுளோ இயேசு கிறிஸ்துவோ அன்னை மரியாளோ சூசை தந்தையோ அல்ல. அந்த இடத்தில் கடவுள் ஸ்தானத்தில் அமர்ந்து தீர்ப்பிட போவது ஆபிரகாம். அவர் நமது புத்தகத்தை எடுத்து விரித்து பார்ப்பார். யாராவது துன்பப்பட்டு நான் கண்டுகொள்ளாமல் சென்றிருந்தால் அல்லது அவர்களோடு உடனிருக்காமல் சென்றிருந்தால் நிச்சயமாக இந்த புத்தகம் யார் கைக்கு போகும்? ஆபிரகாம் கைக்கு போகும். அவர் படித்து பார்த்துவிட்டு கடவுளை தீர்ப்பிடுக்க, கடவுளை நீங்கள் தீர்ப்பிடுங்கள் என்று கேட்க மாட்டார். அவரே தீர்ப்பிட்டு பாதாளத்திற்கு அனுப்பிவிடுவார். கடவுளின் பார்வை கூட நமக்கு கிட்டவே கிட்டாது என்பதுதான் உறுதியிலும் உறுதி. இதை உணர்ந்து கொண்டால் சரி. தந்தை ஆபிரகாமே ஏன் இப்படி என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டோம் என்றால் ஆபிரகாமின் பதில் என்னவாக தெரியுமா இருக்கும்? நீ பிறரை கண்டு கொள்ளாமல் இருந்தால், பிறரின் துன்பத்தில் உடன் இருக்காமல் இருந்தால் நான் அப்படித்தான் இருப்பேன் என்று அவரிடம் வந்து பதில் வரும். அதுவே நாம் பிறரின் துன்பத்தை கண்டுகொண்டு பிறரோடு உடன் இருந்தோம் என்றால், வா என் மகனே என்று சொல்லி தனது மடியில் அவர் லாசரை எப்படி அமர வைத்தாரோ அப்படி அமர வைப்பார் என்பதும் உண்மை. உணர்ந்து கொள்வோம், பிறரின் துன்பத்தை கண்டுகொள்வோம், அவர்களோடு உடனிருப்போம், ஆபிரகாமின் குழந்தைகளாக வாழ்வோம்.